இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு குக்கிங் வீடியோ போடல. ஒரிசாலேருந்து வந்ததுக்கப்புறம் ட்ரெயினில் அந்த தண்ணியை பார்த்துருப்பீங்க வீடியோவில். பயங்கர ஃபீவர் வீட்டில் எல்லாருக்கும். ஃபீவர்னா ஃபீவர், மெடிசன் போட்டும் கம்மியாகல. அந்த வழியிலேருந்து எல்லாம் சரியாயிட்டு இப்போ தான் கொஞ்சமாக நார்மலாக நல்லா இருக்கும். இது கொராப்புட்டில் வந்து அவரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் வந்துட்டு செம்ம சூப்பராக ஒரு கொஞ்சா காஜு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா முந்திரி காய் வந்து பச்சையாக இருக்கும்ல, அதுலேருந்து எடுத்து பண்ணுறது. இது வந்துட்டு ஊர்லேருந்து எடுத்துன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து இந்த முந்திரி காய் வந்து பச்சை காயிலேருந்து எடுக்கிறது ஒரு ஸ்மெல் வந்துடும். அதனால வந்துட்டு அங்கேயே எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எடுத்துன்னு வந்தது. செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. அதுதான் பண்ண போகிறோம் என்னோட ஸ்டைலில். நானே இது ஃபஸ்ட் டைம் குக் பண்ணுறேன். எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஆனால் முன்னாடி எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. செஞ்சதுக்கப்புறம் பார்த்தா செம்ம டேஸ்டியாக இருந்தது. ଆଜି ମୁଁ କଞ୍ଚା କାଜୁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ସେମିତି ଫ୍ରେଶ୍ ନେଇକି ଆସିପାରିବେ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ଆମେ ମିଳିଲା। ସେଇଟା ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ମୁଁ ଗୋଟେ ଟାଇମ୍ ସେଇଟା ବୋଲ ଧୋଇଦେଲି। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଟିକେ ଜରିରେ ବାନ୍ଧିକି ରଖିକି ନେଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଧୋଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଲାଗିବ। ବୋଲ ଧୋଇକି ତାପରେ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ମୁଁ କେମିତି କରିବ ଜାଣିନାହିଁ। ସେ ଆମେ ଚିକେନ କରିବ ନାଇଁ ତ କାଜୁ ପନିର କେମିତି କରିବ ସେମିତି ଆମେ ଟ୍ରାଏ କରିବା କରିକି ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରିଥିଲି। ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହୁଛି, ଆପଣମାନେ ବି ଦେଖିକି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। இது சென்னையிலலாம் கிடைக்காது. முந்திரி காய் வந்து பச்சை காயை கட் பண்ணிட்டு அந்த முந்திரி காய் வந்து பச்சையாக விற்கிறது. இன்கேஸ் நீங்கள் எங்கேயாவது போகும்போது மார்க்கெட்டில் இல்லை கேரளாவில் கிடச்சிதுன்னா வாங்கின்னு வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம காஞ்ச முந்திரி இருக்குல்ல, அது கூட வந்துட்டு நைட்டு தண்ணியில் கொஞ்சம் சோக் பண்ணி வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக அவங்க எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அதை வந்துட்டு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டேன். முந்திரி பருப்பு நல்லா வறுத்ததால அதோட அந்த மஞ்சள் கலரும் முந்திரி பருப்பு, ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. ரெண்டு டைப்பாக குக் பண்ண போகிறேன். இந்த முந்திரி வந்து பச்சை முந்திரியை வந்துட்டு ஒரு க்ரீமி மாதிரி ஒரு குழம்பு பண்ணிட்டு, குழம்புனா கிரேவி, அது ரொட்டி கூட பரோட்டா கூட பூரி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சாப்பாடு கூட பண்ணுறதுக்காக நம்ம புதினா ரைஸ் கூட இதே சேம் முந்திரியை போட்டு புதினா ரைஸும் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி பண்ணேன். ஆனால் ரெண்டுமே செம்ம சூப்பராக இருந்தது. க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு க்ரீம் மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு மசாலாவும் ரெடி பண்ணுவோம். புதினா சாப்பாடுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன் நான். புதினா வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் ஒரு 2 வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு କଞ୍ଚା କାଜୁ ସାଙ୍ଗରେ ନା ଗୋଟେ ବଢ଼ିଆ କ୍ରିମି ପେଷ୍ଟ କଞ୍ଚା କାଜୁ ତରକାରୀ ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରୁଛି। ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ପୁଦିନା ରାଇସ୍ କରିବା ପାଇଁ, ପୁଦିନା ରାଇସ୍ରେ ବି ଏ କଞ୍ଚା କାଜୁ ୟୁଜ୍ କରିପାରିବ ଆମେ। ଆମ ଗାଁରୁ ଆସିଲା ପରେ ସବୁ ଜିନିଷ ପ୍ୟାକିଂରେ ଅଛି, ସବୁ ଓପନ୍ କରିକି ଟିକେ ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଘରେ ସବୁ କ୍ଲିନ୍ କରିକି କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା। ଆଉ କୁକିଂ ବି ଏବେ ଟିକେ ଠିକ୍ ହେଇଛି। ଆଉ ଫିଭର ଆସିକି ତାପରେ ଏଇଟା କରିକି ଖାଇଲା ପରେ ମୋତେ ଫିଭର ଆସିଲା। ମେଡିସିନ ବି ମୋତେ ବି ଆସିଲା, ଆମ ଘରେ ପିଲାମାନଙ୍କୁ ବି ବେଶୀ ଫିଭର। ଟିକେ ଧନିଆ ନା ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଧନିଆ ଟିକେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଜିରା ଧନିଆ ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ମୁଁ। ସେଇଟା ତେଲରେ ପକେଇକି ଆମ ତରକାରୀରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ପାନମୁରି ଟିକେ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். தனியா கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஒரு தக்காளி, 2 வெங்காயம். இந்த முந்திரி பருப்பே கொஞ்சம் வந்து நம்ம அரைச்சிட்டு யூஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த முந்திரி பருப்பை க்ளீன் பண்ணிட்டு இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டை வந்து நீங்கள் சுருள் பட்டை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பிரியாணி இலை. பிரியாணி இலை வந்து ஊர்லேயே மரம் இருக்குது ஒரிசால, அங்கே வீட்டு பக்கத்துலேயே அந்த இலை தான் காய வச்சு வச்சுருக்காங்க அக்கா, அங்கேருந்து எடுத்துன்னு வந்தது. அது கூட வந்துட்டு கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு புதினா இலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கொஞ்சம் காஜுன்னு சொன்ன கொஞ்சம்னா பச்சையாக இருக்கிற முந்திரிக்காய் இருக்குல்ல, அதுவும் இது கூட போட்டுட்டு லைட்டாக வறுத்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிடலாம். பேஸ்ட்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கிற மாதிரி இருக்க வேணாம், நல்லா மையாக அரைச்சா தான் இது குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த பச்சையாக இருக்கிற முந்திரிக்காய் கிடைக்கலன்னா நைட்டு முந்திரி வந்து நீங்கள் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு காலையில் பண்ணி கொடுத்தீங்களன்னா கூட நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெயில் வந்து வறுத்துடலாம். கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. ଟିକେ ଗୋଟେ କଞ୍ଚା ଗ୍ରୀନ୍ ଚିଲି, କଞ୍ଚା କାଜୁ ବି ଟିକେ ମିକ୍ସ କରିଛି, ଅଦା ରସୁଣ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ଟମାଟର ଲାଷ୍ଟରେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ରଖୁଛି। ସବୁ ତେଲରେ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ କାଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ହାଫ୍ ଗୋଟେ ଟମାଟର, ଟିକେ ବଡ଼ ଟମାଟର ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ବି ଟିକେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ஒரு நாட்டு தக்காளி தான், நாட்டு தக்காளி இல்லை பெங்களூர் தக்காளி போட்டுட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த புளிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா இதுக்கு வந்து முந்திரி குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை முந்திரி காய் வந்து அப்போவே கட் பண்ணிட்டு ஊரில் வந்துட்டு ஒரிசால வந்துட்டு அதை விற்பாங்க மார்க்கெட்டில் கொஞ்சா காஜு அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லா தண்ணியில் போட்டுட்டு நம்ம எங்காவது வாங்கின்னு வரோம்னா உடனே ஒரு பக்கெட்டில் தண்ணி மாதிரி கொஞ்சம் வச்சுட்டு அதில் அந்த முந்திரிக்காயை போட்டு வச்சுட்டு வந்தோம்னா அதோட ஸ்மெல் வராது. ஏன்னா அது பச்சைன்றதால காயாமல் இருக்கிறதால உடனே ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். இன்கேஸ் ஊருக்கெல்லாம் எடுத்துன்னு வரவங்க வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துன்னு வருவாங்க. அப்படி தான் ஃப்ரை பண்ணிட்டு வந்தது தான் நான் பண்ணுறேன்.
ଗୋଟେ ଟାଇମ୍ ମୁଁ କଞ୍ଚା କାଜୁ ଖାଇଥିଲି। ଲାଷ୍ଟ ଟାଇମ୍ ଆପା କୋରାପୁଟରେ ନେଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ। ଏବେ ମିଳୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ବି ମୁଁ ରୋଷେଇ କରୁନାହାନ୍ତି। ଏଇଟା କ'ଣ ବଡ଼ ଜିନିଷ, ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ଭଲ ରହିବ। ତରକାରୀ ସବୁ ଭଲ କରିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ପନିର ଟାଇପ୍ର ଆମେ କରିବ କହିକି। ଆଉ ସବୁ ମୁଁ କ'ଣ କ'ଣ ଜିନିଷ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଲାଗିବ, ସବୁ ଜିନିଷ ମୁଁ ଆଡ଼୍ କରିକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛନ୍ତି। ସେ ଭିତରେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା, ସେ ଷ୍ଟେମ୍ ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛି। நீங்கள் ஏதாவது ஒரு குழம்பு வந்து பண்ணுறீங்கன்னா வெஜிடேரியனில் நீங்கள் கொத்தமல்லி அந்த தழை இருந்ததுன்னா அதோட அந்த தண்டு பகுதி இருக்குல்ல, அதை போடாமல் அப்படியே வைங்க. அதை கட் பண்ணி போட்டுட்டு பேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மஷ்ரூம் இல்லைன்னா எல்லாம் மிக்ஸ் வெஜிடபிள், காலிஃப்ளவர் குழம்பு எல்லாம் பண்ணும்போது நான் அதே மாதிரி தான் இந்த கொத்தமல்லியோட அந்த தண்டெல்லாம் போட்டுட்டு எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆல்ரெடி முந்திரி பருப்பு ஃப்ரை ஆகி தான் இருக்குது. இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிறதுக்கு மட்டும்தான் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இல்லாமல், ஏன்னா அதில் வந்து நம்ம சோம்பு போட்டிருக்கோம், சோம்பு அரையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். ଏ ଭିତରେ ପାନମୁରି ପକେଇ ଦଉଛି। ପାନମୁରି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଟିକେ ଫ୍ରାଏ ହୋଇକି ତାପରେ ଥଣ୍ଡା କରିକି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ସେମ୍ ଗ୍ରେଭି ନା ପନିର ମସରୁମ୍ କରିବା ପାଇଁ ବି ୟୁଜ୍ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ସେମ୍ ମେଥଡ଼ରେ ପନିର ମସରୁମ୍ ଟାଇପ୍ରେ ଏ କଞ୍ଚା କାଜୁ ବି କରିବ କହିକି ସେମ୍ ମସଲା ସବୁ ୟୁଜ୍ କରିକି ମୁଁ ଫ୍ରାଏ କରୁଛି। ଆଉ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କ'ଣ ନା ଧନିଆ ନା ବଟା ଧନିଆ ତେଲରେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିକି ସେଇଟା ବି ୟୁଜ୍ କରୁଛି। ଧନିଆ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଅଲରେଡ଼ି ବଟା ଧନିଆ ଜିରା ନା ଫ୍ରାଏ କରିକି ଟିକେ ଭଲ ପାଉଡର କରିକି ରଖୁଛି। ସେଇଟା ତେଲରେ ପକେଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏସବୁ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ମସଲା କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଉଷୁମ ପାଣିରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ହଳଦୀ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, 2ଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର, ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம மசாலாலாம் அப்படியே போடுறது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி போட்டு பாருங்க, ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக வார்ம் வாட்டர் தான், குழம்பெல்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு வந்து நார்மல் சுடு தண்ணி யூஸ் பண்ணோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக தனியா பவுடர் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா, ஜீரா பவுடர் போட்டு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் மசாலாவை. இந்த மசாலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த குழம்புக்கு. கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊறிட்டு அந்த மசாலாவோட கலரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணுறோமோ எல்லாமே கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சேம் மசாலாவை தான் நம்ம குழம்பு செய்யும் போது யூஸ் பண்ண போகிறோம். ମସଲା ସାବନା ୱାର୍ମ ୱାଟର ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିଦେବ। ସେମ୍ ମସଲା ଆମେ ତେଲରେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ମସଲାର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଆଉ କଲର୍ ବି ଠିକ୍ ରହିବ। ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର ତରକାରୀ ବି ଟେଷ୍ଟ ଟିକେ ଭଲ ରହିବ। ଆମେ କ'ଣ କ'ଣ ମସଲା ୟୁଜ୍ କରୁଛି, ସେ ମସଲା ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଫ୍ରାଏ କରିଲା କଞ୍ଚା କାଜୁ ସବୁ ଏନା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ବାହାର କାଢ଼ିକି ରଖୁଛି। ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି, ଆଉ ବଟର ୟୁଜ୍ କରିବା ଲୋକ ବଟର ବି ପକେଇ ପାରିବ। ମୁଁ ଲାଷ୍ଟରେ ବଟର ଟିକେ ପକେଇବ। ଟିକେ ତେଲ ପକେଇକି ତାପରେ ଆମେ ମିକ୍ସ କରିବା ମସଲା ସବୁ ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த சேம் ஃப்ரையிங் பேனில் வந்துட்டு நம்ம எல்லாம் மசாலாவும் எடுத்துட்டு ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு இந்த சேம் ஃப்ரையிங் பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் நெய் போட்டாவும் நல்லாயிருக்கும், பட்டர் போட்டாவும் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக கடுகு போட வேணாம். நான் தனியாவும் ஜீரகமும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ତେଲ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ କ'ଣ କରିଦେଲା, ତେଲ ଗରମ ହେବା ପହଲେ ସେ ମସଲା ସବୁ ପକେଇ ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ପାଣିରେ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ନା, ବେଶୀ ଫୁଟିବ, ସେଇଟା ପାଇଁ। எண்ணெய் கொஞ்சம் சூடாகிறதுக்கு முன்னாடியே நான் மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சதை போட்டுட்டேன். ஏன்னா தண்ணி வந்து எண்ணெயில் உடனே போடும்போது ஃபுல்லாக வெடிச்சிடும். அதனால கொஞ்சம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை வந்து சூடு பண்ணேன் நான். மசாலா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு வெங்காயம் வந்துட்டு அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். மசாலா போல ஃப்ரை ஆக டைம்ல ଗୋଟେ ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ପିଆଜ ନା ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ଆଉ ଭଲ ପିଆଜ ମିକ୍ସ ହୋଇଗଲା।
କୁନି। କୁନି।
ଏ ଟାଇମ୍ରେ ନା ମୁଁ ଅଲରେଡ଼ି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ନା ସବୁ ମସଲା ଏବେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର।
କୁନି ମାମା। ଏ କୁନି, ବାବା ପାଖ ଆସ।
ଟିକେ ନା
ଟେମ୍ପରେଚର ଚେକ୍ କର।
କାଜୁ सब ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ମସଲା ଭଲ କଞ୍ଚା ସ୍ମେଲ ଛାଡ଼ିବ, ସେଇଟା ପାଇଁ। எல்லாம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது இப்போவே சேர்த்துடலாம். ஏன்னா ரெண்டுமே சேர்த்து மசாலா நல்லா எண்ணெய் வெளியாகும், பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். அதனால நல்லா ஃபுல்லாக க்ரீமியாக இருக்கும். நம்ம ரொட்டி பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது. உப்பு மஞ்சத்தூள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஆர்டிஃபிஷியல் எந்த கலரும் யூஸ் பண்ண வேணாம் நம்ம. எனக்கு வந்து எல்லோயிஷாக கொஞ்சம் ரெட்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கணும். ரொம்ப ரெட்டிஷாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால கவர் பண்ணிட்டு அந்த மசாலா ஃபுல்லாக எண்ணெய் வெளியே வர்ற அளவுக்கு வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக வெந்துட்ட உடனே ஆல்ரெடி நம்ம அந்த பச்சை முந்திரியை வந்துட்டு வறுத்து தான் வச்சுருக்கோம். அது ரொம்ப நேரம் வேக வைக்கவும் வேணாம். கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வேக வச்சாவே அது ரொம்ப சாஃப்டாகிடும். உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும், புளிப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த டைமில் வந்துட்டு எண்ணெய்லாம் வெளியே வரும்போது முந்திரி பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ଭଲ ସିଝିଗଲା, ତେଲ ସବୁ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ କାଜୁ ଅଲରେଡ଼ି ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ କାଜୁ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି।
ଭଲ ଟିକେ ଟାଇମ୍ ଅଲରେଡ଼ି ମାମା ମସଲା ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ କାଜୁ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। କାଜୁ ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା କାଜୁ ନା ଅଲରେଡ଼ି ଫ୍ରାଏ କରିକି ଅଛି, ସେ ଭିତରେ ବି ଲୁଣ ଅଛି। ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। இந்த முந்திரி வந்து நம்ம பச்சை முந்திரி தான், ஆல்ரெடி உப்பு போட்டு தான் அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால அதுலேயே உப்பு இருக்கும். ரொம்ப போட்டுட்டு அப்படியே கொதிக்க வைக்கிற மாதிரி பண்ண வேணாம். ரொம்ப தண்ணியாக பண்ணாவும் நல்லா இருக்காது. அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டோம்னால வெந்துடும். சைட்லேயே வந்துட்டு இதுக்கு காம்பினேஷனாக ஒரு புதினா ரைஸ் பண்ணலாம் வாங்க. ସାଇଡ଼୍ରେ ନା ଏ କମ୍ବିନେସନ୍ ଗୋଟେ ସିମ୍ପଲ୍ ପୁଦିନା ରାଇସ୍ କରିବା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ତେଲ ଟିକେ ପକିବ ଆଉ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଆମେ ବିରିୟାନୀ ପାଇଁ କ'ଣ କ'ଣ ୟୁଜ୍ କରତି, ତେଜ ପତ୍ତା, ଦାଲଚିନି ଆଉ ଗୁଜୁରାତି ସବ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାନମୁରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ପିଆଜ। ମୁଁ ତିନିଟା ଫୋର୍ ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ଭର୍ତ୍ତା ରେଡ଼ି କରୁଛି। 2ଟା ଚାଇ କପ୍ର ଚାଉଳ ବାସମତୀ ରାଇସ୍ ଠିକ୍ ରହିବ। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ମସଲା ହଳଦୀ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଆମ କଞ୍ଚା କାଜୁ ଅଛି ନା, ସେଇଟା ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ମିକ୍ସ କରିବା। କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା, ସେଇଟା ଗୋଟେ ଫୁଲ୍ ହାତରେ ଆଉ ଧନିଆ ପତ୍ର ନା, ସେଇଟା ଦୁଇଟା ମିଶିକି ହାଫ୍ ହାଫ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। எண்ணெய் ஊற்றிக்கலாம் புதினா ரைஸ் பண்ணுறதுக்கு சிம்பிளாக. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி எல்லாம், பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. டீ கப்பில் வந்து 2 கப் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. கொத்தமல்லி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக புதினாவும் சேர்த்துக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. தக்காளி யூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த முந்திரிக்காய் இருந்ததில்ல வறுத்தது, அதையும் கொஞ்சம் போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டி. இன்கேஸ் நீங்கள் வேறு முந்திரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃப்ரை பண்ணி முந்திரி போட்டுங்க. இந்த சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப நேரமெல்லாம் இல்லை, தக்காளி எல்லாம் போட வேணாம். வெங்காயம் வதங்குற, இஞ்சி பூண்டு வதங்குற டைம் மட்டும்தான். ଆଉ ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ପିଆଜ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ଏନା ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍। ଏ ଭିତରେ ଟମାଟୋ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସରି, ଖାଲି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, ଧନିଆ ପତ୍ର, ପୁଦିନା ପତ୍ର ଦୁଇଟା ଇକ୍ୱାଲରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା। ଇନ୍ କେସ୍ ପିଲାମାନଙ୍କୁ ସେ ପତ୍ର ଭଲ ନାହିଁ କହିବା ଟାଇମ୍ରେ ବି ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ଦହି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ। ଟିକେ ଦହି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ପୁଦିନା ରାଇସ୍ର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ, ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ବି ରହିବ। ବେଶୀ ମସଲା ରହିବ ନାହିଁ, ହ୍ୱାଇଟ୍ ରାଇସ୍ ଟାଇପ୍ର ରହିବ।
கொஞ்சமாக தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டு மிக்ஸ் பண்ண உடனே சிம்மில் வச்சுட்டு தயிர் போடுங்க, இல்லைன்னா தயிர் வந்து ரொம்ப திரிஞ்ச மாதிரி ஆகிடும். தக்காளியும் போட போகிறதில்ல நம்ம. அந்த சாப்பாட்டில் ஒரு டேஸ்ட் வர்றதுக்காக சாப்பாடு வெள்ளையாக தான் இருக்கும், வேறு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி சைடில் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 கப் தண்ணி, அது மட்டும்தான். அந்த மாதிரி தான் நான் கரெக்டாக இது பண்ணுவேன். உப்பு காரம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸ் வந்து நான் சோக் பண்ணி வச்சதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ଗୋଟେ கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2ଟା கப் ପାଣି, ஆல்ரெடி ଉଷୁମ ପାଣିରେ ବୋଲ ଧୋଇକି ରଖୁଛି, ସେଇଟା ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ விசில் ପାଇଁ କୁକରରେ ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ କରିକି ରଖୁଛନ୍ତି। ଆଉ କଞ୍ଚା କାଜୁର ତରକାରୀ ବି ରେଡ଼ି ହେଇଗଲା। பக்கத்துலேயே வந்து அந்த பச்சை முந்திரிக்காயோட குழம்பும் வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி முந்திரி பருப்பு நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம். நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இப்போ சேர்க்கல, சாப்பிட போகும்போது மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு சர்வ் பண்ண போகிறேன். நல்லா இருந்தது. முந்திரிக்காய் வந்து நல்லா வெந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. ரொம்ப கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தே பண்ணேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇଦେବ। ମୋତେ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ମୁଁ ଟ୍ରାଏ କରୁଛି, କେମିତି ରହିକି କହିକି ଡରିକି କରୁଛନ୍ତି, ଫିର୍ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିଲା ଏଇଟା। ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜିରା ରାଇସ୍, ଜିରା ରାଇସ୍ ନାହିଁ, ପୁଦିନା ରାଇସ୍ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କଞ୍ଚା କାଜୁ ବି କମ୍ବିନେସନ୍ ବଢ଼ିଆ ରହିଥିଲା। ஒரு 4-5 முந்திரி காய் முந்திரி இருந்தால் கூட நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு சோக் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு க்ரீமியாக ஒரு குழம்பு பண்ணிடலாம். அது கூட ஜீரா ரைஸ் இல்லைன்னா புதினா ரைஸ் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பாடு வந்து வெஜிடபிள் இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட பண்ணலாம். எங்களுக்கு கிடைச்சிது, அதனால இவ்வளோ முந்திரிக்காய் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கொஞ்சமாக கூட போட்டு பண்ணலாம். குழம்பு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ଆଉ ଟିକେ କଞ୍ଚା କାଜୁ ମିଳିବ, ନାଇଁ ତ ନର୍ମାଲ ଡ୍ରାଇ କାଜୁல ବି। ଆଉ ଜିରା ରାଇସ୍ ପୁଦିନା ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଗୋଟେ ଦିନ ଡିଶ୍ ଏଇଟା। ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଅଛି। ରୁଟି ପୁରୀ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக நான் சிம்மில் வச்சுட்டேன். ஏன்னா அந்த சாப்பாடு கூட வந்துட்டு காம்பினேஷன் கொஞ்சம் ட்ரையாக இருந்தாவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பச்சை முந்திரிக்காய் கிரேவி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட புதினா ரைஸ் வந்து காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருந்தது. இது கூடவே வந்துட்டு ஒரு மஷ்ரூம் வந்துட்டு எனக்கு ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தாங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அந்த மஷ்ரூம் எடுத்த வீடியோ ஃபுல்லாகவே எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. அது எப்படி ரெக்கார்ட் ஆகாம போச்சுன்னு தெரில. அந்த மஷ்ரூமே நான் ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட்டேன். சரி அதையும் அப்டேட் பண்ணலான்னு பார்த்தேன். ବଢ଼ିଆ ரெடி ஆகிக்கல. ଦେଖନ୍ତୁ புதினா ரைஸ். ବେଶୀ ଟାଇମ୍ ନାହିଁ, କିଛି ନାହିଁ, ମ୍ୟାକ୍ସିମମ୍ 10 ମିନିଟ୍ସ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଭାତ ବି ଏତେ କିଛି ଭେଜିଟେବଲ୍ ଦରକାର ନାହିଁ। ବାସମତୀ ରାଇସ୍, ନର୍ମାଲ ରାଇସ୍ରେ ବି ଆମେ କରିପାରିବୁ ସେମ୍ ମେଥଡ଼। ମସଲା କିଛି ନାହିଁ, ଲାଇଟ୍ ୱେଟ୍ ରହିବ, ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ କାଜୁ, କଞ୍ଚା କାଜୁ ନାଇଁ ତ ମସରୁମ୍ ସାଙ୍ଗରେ ଏ ଭର୍ତ୍ତା କରିବା ଟାଇମ୍ରେ କମ୍ବିନେସନ୍ ବଢ଼ିଆ ରହିବ। சூப்பராக ரெடி ஆயிடுச்சு புதினா ரைஸு. ரொம்ப மசாலா எதுவுமே தேவையில்ல. நார்மல் ரைஸில் கூட நம்ம பசங்களுக்கு பண்ண முடியும். எங்கள் வீட்டில் சூப்பரான புதினா ரைஸ் ப்ளஸ் பச்சை முந்திரி கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரிசா போயிட்டு வந்தது அந்த வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். ட்ரெயினில் போகும்போது ப்ளீஸ் கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. அங்கே இருக்கிற தண்ணியை வச்சு வாய் கொப்பளிக்கிறது, ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் யூஸ் பண்ணாதீங்க. அதோட ப்ராப்ளம் வந்துட்டு வந்த உடனே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பயங்கரமான ஃபீவரு, குழந்தைங்களாண்டிருந்து எல்லாருமே. அந்த தண்ணி சரியில்லாத தண்ணி இந்த டைம் வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணதால தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. நாங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஊருக்கு போயிட்டு வரும்போது அவ்வளோ சீரியஸாக தண்ணியை பற்றி எடுத்துக்க மாட்டோம். ஆனால் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுவோம். இந்த வாட்டி தான் இந்த தண்ணி இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. காஜு வந்து நல்லா ட்ரையாகவே ஆயிடுச்சு. இந்த மாதிரி சர்வ் பண்ணிங்களேன்னா மேலே கொஞ்சம் க்ரீம் வச்சு பசங்களுக்கும் பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଉ ରେଡ଼ି ହୋଇଗଲା ପୁଦିନା ରାଇସ୍ କଞ୍ଚା କାଜୁ। ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟରେ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରେନ୍ରେ ଯିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ କେୟାରଫୁଲ୍ ଯାଆନ୍ତୁ। ଟ୍ରେନ୍ର ପାଣି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ସମସ୍ତଙ୍କ ଦେହ ଖରାପ ହୋଇଗଲା ସେ ପାଣି ପାଇଁ। ଆଉ ଗରମ ଗରମ ପୁଦିନା ରାଇସ୍ ପ୍ଲସ୍ କଞ୍ଚା କାଜୁ, ଟିକେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ୟୁଜ୍ କରିକି ତାପରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଅଛି। ଏ ଭିଡ଼ିଓ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆଉ ସେ ଟ୍ରେନ୍ର ଭିଡ଼ିଓ ନା ଆପଣ ଯେଉଁ ବି ଟ୍ରେନ୍ରେ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଯିବା ଲୋକକୁ ସେୟାର କରନ୍ତୁ। Thank you so much.